எல்லா பக்கமும் அணை கட்டிய இபிஎஸ் தவிக்கும் செங்கோட்டையன், ஜகா வாங்கும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன். அதிமுகவின் முழு அதிகாரமிக்க தலைமையாக எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருப்பதால் போர்க்கொடி தூக்கிய செங்கோட்டையன் செய்வதறியாமல் தவித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை மேலும் பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்பதற்காகவே டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ்ஐ சந்தித்ததாக வெளியான தகவல்களுக்கு உடனடியாக செங்கோட்டையன் மறுப்பு தெரிவித்துள்ளாராம். அதிமுகவின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் கடந்த ஐந்தாம் தேதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும், இதற்கான பணிகளை எடப்பாடி பழனிசாமி பத்து நாட்களில் மேற்கொள்ள வேண்டும், அப்படி மேற்கொள்ளவில்லை எனில் அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணிகளை நான் மேற்கொள்வேன் என திட்டவட்டமாக கூறினார். இது அதிமுகவில் புதிய புகைச்சலையை ஏற்படுத்தியது. செங்கோட்டையனிற்கு பல முன்னாள் அமைச்சர்களின் ஆதரவு இருப்பதாக கூறப்பட்டது. அதுபோக தென் மாவட்டங்களில் சமூக வாக்கு வங்கியை உறுதிப்படுத்த ஒன்றுபட்ட அதிமுக அவசியம் என கருதி பாஜகவும் செங்கோட்டையனிற்கு ஆதரவு அளித்ததாக கூறப்படுகிறது. கட்சியில் மூத்த தலைவர்களால் ஏற்பட்டுள்ள குழப்பத்தை எடப்பாடி எப்படி எதிர்கொள்ள இருக்கிறார் என பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஆனால் சற்றும் தாமதிக்காமல் கட்சியின் செங்கோட்டையன் வகித்து வந்த அனைத்து பொறுப்புகளையும் எடப்பாடி பறித்தார். அவரது ஆதரவாளர்களுக்கும் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டனர். இதன் மூலம் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை இபிஎஸ் உறுதி செய்தார். கட்சியின் ஒரே தலைமை தான் மட்டுமே என்பதையும் தெளிவுபடுத்தினார். அதோடு நிற்காமல் நேரடியாக டெல்லிக்கு சென்ற எடப்பாடி கூட்டணி குறித்து பேசும்பொழுது சொன்னபடி பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை பாஜக தலைமையிடமும் திட்டவட்டமாக தெரிவித்தார். இதனால் செங்கோட்டையன் விதித்த பத்து நாட்கள் கெடு என்பது அவருக்கே ஆபத்தானதாக மாறியது. செங்கோட்டையனின் பதவியை பறித்ததன் மூலம் சீனியர் மற்றும் ஜூனியர் என்றெல்லாம் பார்க்க மாட்டேன் என்பதையும் தனது தலைமையை ஏற்காவிட்டால் கட்சியில் ஓரங்கட்டப்படுவார்கள் என்பதையும் நிர்வாகிகளுக்கு எடப்பாடி உணர்த்தியுள்ளார். பாஜகவிற்கும் தனது நிலைப்பாட்டை உணர்த்தியதன் மூலம் நாடாளுமன்ற தேர்தலை போல எங்கும் கூட்டணி இல்லை என அறிவித்து விடுவாரோ என அவர்களும் சைலண்ட் மோடிற்கு சென்றுவிட்டனர். டெல்லி மட்டுமன்றி முன்னாள் அமைச்சர்களும் தனது ஆதரவாக குரல் கொடுப்பவர்கள் என நம்பியதிலும் செங்கோட்டையனிற்கு ஏமாற்றமாகவே அமைந்தது. ஈரோட்டில் அதிமுகவின் முகம் என்ற செங்கோட்டையனின் பிம்பத்தையும் அண்மையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மேற்கொண்ட பயணத்தின் மூலம் எடப்பாடி உடைத்தார். இதனால் கட்சி தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் எதையும் செய்ய முடியாமல் செங்கோட்டையன் தனித்து விடப்பட்டு இருக்கிறாரா? இதனால் நானே ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்வேன் என விடுத்த சவால்கள் அனைத்தும் செங்கோட்டையனையே மறந்து போக நினைக்கிறாரா? இதுபோக இனி தனித்து எதையும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்த செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியை மேலும் பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்ற முடிவுக்கே வந்துவிட்டாராம். அதன் காரணமாக டிடிவியை சந்தித்ததாக வெளியான தகவலுக்கு உடனடியாக மறுப்பு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்ததாகவும் தகவல் வெளியானது. அதனையும் மறுத்து பேசுகையில், சென்னையில் அரசியல் ரீதியாக நான் யாரையும் சந்திக்கவில்லை, ஓபிஎஸ்ஐ சந்தித்ததாக வதந்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன, இது எனக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது, திட்டமிட்டு என்னை பற்றி வதந்தி பரப்புகின்றனர் என செங்கோட்டையன் விளக்கம் அளித்துள்ளார்.
எடப்பாடியை சமாதானப்படுத்தி கட்சியில் மீண்டும் முக்கியத்துவம் பெறுவாரா அல்லது அரசியலில் அவர் புதிய பயணத்தை தொடங்குவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.